1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம். இவ்விதமாய் தாவீது ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. ஆகையால் தாவீது பெலிஸ்தன் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். அப்பொழுது தங்கள் வீரன் செத்து போனான் என்று பெலிஸ்தர் கண்டு ஓடி போனார்கள். மூணாவது, முதல்ல நாம் கர்த்தருடைய நாமத்தில் போகிறோம். அதான் ஃபர்ஸ்ட், நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. ரெண்டாவது, நம்மக்கிட்ட கர்த்தர் கொடுத்ததை நாம் நம்பணும், அதை எடுத்துக்கிட்டு போகணும். ஊழியத்துக்கோ அல்லது எந்த ஒரு காரியமோ நாம் முன்னாடி எடுத்துக்கிட்டு போகணும். இப்போ மூணாவது, இது அதை விட ரொம்ப முக்கியம். என்ன தெரியுமா? நம்மக்கிட்ட ஒன்று இருக்காது, அது நம்ம எதிரிக்கிட்ட இருக்கும். அதை யூஸ் பண்ணுற மனப்பக்குவம் உங்களுக்கு வரணும். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு விஷயமும் கவனிங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு விஷயமும் தப்பானதுக்காக கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அது கண்டுபிடிக்கப்பட்டது நல்லதுக்கு, ஆனால் பயன்படுத்தப்பட்டது தப்புக்கு. எந்த ஒரு பொருளும், இப்போ செல்ஃபோன் இருக்குது. நாங்கள் உங்களை மாதிரி உட்காந்து செய்தி கேட்குற காலத்தில் அன்னைக்கு உள்ள ஊழியர்கள் எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, டிவி வந்து பாவம், டிவி பாவம், டிவியை என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது, வீட்டில் டிவி வைக்கக்கூடாது, டிவி வீட்டில் இருந்தால் தூக்கி வெளியே போடுங்க. இது இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் டிவியில் ஊழியம் பண்ணாத ஊழியக்காரரே கிடையாது, டிவியில் பிரசங்கம் பண்ணாதவங்களே கிடையாது. எல்லாரும் டிவியில் காலையிலையும் சாயங்காலம் பேசுவாங்க, பேசாத ஊழியக்காரங்களே கிடையாது. ஒரு காலகட்டம் பிறகு கம்ப்யூட்டர் வந்துச்சு. கம்ப்யூட்டர் முதல்ல வந்தவுடனே இது பிசாசு, இதை யூஸ் பண்ணக்கூடாது, 666 எல்லாம் உண்மைதான். ஆனால் இன்னைக்கு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணாத ஊழியக்காரர் யாரு? இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணாதவங்க யாரு? ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஒரு மினி கம்ப்யூட்டர் மாதிரி உங்களுக்கு, அது யூஸ் பண்ணாத ஆள் யாரு? ஒரு பீரியட்ல எல்லாத்தையும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆனால் அதை பிசாசு நல்லா எடுத்துப்பான், கோலியாத்து கையில் அந்த பட்டயத்தை எடுத்துப்பான். ஒரு காலகட்டத்துக்கு பிறகுதான் நமக்கு ஒரு அறிவு வரும், எந்த ஒரு பொருளையும் சரியாய் பயன்படுத்தினால் தவறே கிடையாது. கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து கோலியாத்தை வெட்டினால் தப்பு கிடையாது. தாவீது வந்து ஐயோ அது பெலிஸ்தியர் பட்டயம், அதை நான் தொடமாட்டேன், நான் இஸ்ரவேலன் சொல்லவே கிடையாது. தாவீது ஓடி போய் அவன் பட்டயத்தை எடுத்து, இன்னைக்கு நிறைய கோலியாத்தின் பட்டயம் இருக்கு, மீடியா இருக்கு, டிவி இருக்கு, இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள் இருக்கு உலகத்தில். நாம என்ன சொல்றோம்? அது பாவம், அது கிட்ட போகாத, அதை செய்யாத, அதை தொடாத, அதை பார்க்காத. நான் சொல்றேன், எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உனக்கு தெரியணும், அவ்வளோதான். எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உனக்கு தெரியணும். கத்தி என்பது ஆயுதம், அதை காய்கறி வெட்டுக்கிற வரைக்கும் கரெக்ட், கழுத்தை வெட்டினா தான் தப்பு.
நீ என்ன காய்கறி வெட்டிட்டு போ, எவ்வளோ காய் வெட்டுமோ அவ்வளோ காய் வெட்டு, ஒரு தப்பும் கிடையாது. ஏன் கழுத்தை வெட்டும் போது அது பாவமாக மாறுது? இன்டர்நெட் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுங்க. எதுக்கு யூஸ் பண்ணுமோ அதுக்கு யூஸ் பண்ணுங்க. முடிச்ச உடனே வெளியே வந்துருங்க, நெட்டை விட்டு வெளியே வந்துருங்க. இன்டர்நெட்டை யூஸ் பண்ணாதீங்கன்றதான் தப்பு. பண்ணணும், அதை எப்படி பண்ண? இப்போ பாருங்க, அந்த பட்டயத்தை எடுத்து அவன் யூஸ் பண்ணான் தாவீது. ஆனால் பட்டயத்தோடய அவன் சுத்தலை. வசனம் பின்னாடி என்ன சொல்லுது பாருங்க, 54. தாவீது பெலிஸ்தீனுடைய தலையை எடுத்து அதை எருசலேமுக்கு கொண்டு வந்தான். அவன் ஆயுதங்களையோ தன் கூடாரத்தில் வைத்தான். தூக்கிட்டு அலையில அதை கொண்டு போய் ஒரு செட் அசைட் ஓரமாக வச்சுட்டான். யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு தூக்கி கொண்டு போய் ஓரமாக வச்சு, அப்படி ஓரமாக அது இருக்கட்டும், இனி எனக்கு இப்போ தேவைப்படாது, பின்னாடி எப்பயாவது தேவைப்படும். இன்னொரு யுத்தம் வந்துச்சு, தாவீது போய் ஆசாரியன்ட்ட கேட்குறான், ஏதாவது பட்டயம் இருக்குதா? அப்போ அவன் சொல்றான், நீ வந்து கோலியாத்துக்கிட்ட ஜெயிச்சி அந்த பட்டயம் இருக்கு. அதுக்கு தாவீது சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அதற்கு நிகர் இல்லை. எஸ், இன்னைக்கு பூமியில் இருக்கிற நிறைய வெப்பன் அன்கம்பேரபிள். அதை எடுத்து நீங்க ஏன் யூஸ் பண்ணக்கூடாது? ஒவ்வொரு காரியத்தையும் இல்லை வேணாம், இது எனக்கு தேவையில்லை. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த உலகத்தில் மாற்றம் நடந்து கொண்டே இருக்கும். இந்த வேத வசனத்தை ஒரு காலத்தில் தோல் சுருளில் எழுதுனாங்க. தோல் சுருளில் எழுதப்பட்ட பிறகு பேப்பருக்கு வந்துச்சு. இல்லை, தோல் சுருளில் எழுதப்பட்டுதான் புனிதமானது, பேப்பர் என்பது புனிதம் அல்ல. ஆகவே நான் பேப்பரில் எழுதின பைபிளை படிக்க மாட்டேன், தோல் சுருள் தான் நிஜமானது, தோல் சுருளில் தான் நான் எங்கேயும் எடுத்துட்டு போவேனா? சாத்தியமா? வெறும் தோல் சுருளை தான் பைபிள் இருக்கணும்னு நினைச்சிருந்தா இவ்வளோ பைபிள் வந்திருக்குமா? ஆனால் பிரிண்டிங்கில் பிசாசு எவ்வளோ புக்கை கொண்டு வந்தானோ அதை விட நிறைய பிரிண்டிங்கில் ஆண்டவர் அவருடைய பைபிளை கொண்டு வந்துட்டார். அந்த நேரத்துக்கு ஏற்ற காம்படிஷன், அன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்ன, you must take, உன் கையில் எடுக்கணும். எந்த ஒரு டெக்னாலஜியை கண்டு பயப்படாத, அதை யூஸ் பண்ண கற்றுக்கோ, அவ்வளோதான். கோலியாத்தின் பட்டயத்தை கண்டு பயப்படாத, யூஸ் பண்ண கற்றுக்கோ. ஆனால் எவ்வளோ யூஸ் பண்ணணும் தெரியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணு. போய் அதுக்கு அடிக்டாக மாறிடாத. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம் ஒன்று, அதை பார்த்து பயந்து ஓடிடுறான், இல்லை அதுக்கு அடிமையாயிடுறான், அதோட போய் மாட்டிக்கிறான். இதான் இன்னைக்கு பிரச்சனை. ஒரு ஊழியக்காரர் அன்னைக்கு அழகா பிரசங்கம் பண்ணார், சூப்பரா இருந்துச்சு. இன்னைக்கு பவுல் இருந்தால், இப்போ பவுல் மினிஸ்ட்ரி பண்ணா மீடியாவை யூஸ் பண்ணுவாரா மாட்டாரா? பவுல் மீடியாவை யூஸ் பண்ணுவாரா மாட்டாரா? பண்ணுவார். ஆனால் அவருக்கு தெரியும் எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லி. உங்களுக்கு தெரியுமா, கிரீக் லாங்குவேஜ் இருக்குல்ல, கிரேக்க மொழி, இந்த மொழிக்கு ஒரு பேர் உண்டு. கிரீக்குன்றது நம்ம வச்சிருக்க பேர். எபிரேயர்கள் அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் அவங்க வச்ச பேர் தான் இருக்குது, நீங்கள் போய் நெட்டில் சர்ச் பண்ணிக்கலாம். இதுக்கு பேர் ப்ராஸ்டியூட் லாங்குவேஜ். கிரீக் லாங்குவேஜுக்கு பேர் என்னது? Prostitute language. ஏன்னு கேட்டிங்கன்னா, கிரேக்க வழிபாடுகள் வந்து அருவருப்பானவைகள், ரொம்ப விக்கிரகம் எல்லாம் இருக்குது. அதனால இந்த எபிரேயர்கள் வந்து இதை யூஸ் பண்ண மாட்டாங்க, கிரீக் லாங்குவேஜை, கிரேக்க மொழியை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை வந்து ரொம்ப அருவருப்பாக நினைப்பாங்க. அந்த மொழியை வந்து அவங்க அருவருப்பாக நினைக்கிற மொழி. யூதர்கள் வந்து கிரேக்க மொழியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விதமான ப்ராஸ்டியூட் லாங்குவேஜ் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த மொழியில் தான் நியூ டெஸ்ட்மெண்ட்டோட புக்ஸ் எல்லாம் எழுதப்பட்டது. ஏன் எழுதுனாங்க? அன்னைக்கு அந்த மொழியில எழுதினாதான் அது ரீச் ஆகும்.
பவுலுக்கு தெரியும் எங்க கிரீக் பேசணும், எங்க லத்தீன் பேசணும், எங்க ஹீப்ரு பேசணும், எங்க நியாயப்பிரமாணம் பேசணும், எங்க லா பேசணும், எல்லாம் யாருக்கு தெரியும்? பவுலுக்கு தெரியும். அந்த இடத்துக்கு அதை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். எவ்விதத்தினாலும் கிறிஸ்து பிரசங்கிக்கப்பட்டால் சரி. எதுக்காக நான் யூஸ் பண்ண போறேன்? கிறிஸ்துவுக்காக யூஸ் பண்ண போறேன். ஆனால் அது என்னை அடிமைப்படுத்தாது. அது என் கையில் இருக்கிற பட்டயம். பட்டயம் என்னை பிடிக்காது, நான் தான் பட்டயத்தை பிடித்திருப்பேன். தேவைப்பட்டா யூஸ் பண்ணுவேன், தேவைப்படலையா பட்டயத்தை ஓரமாக வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அது தாவீதுக்கு தெரியும், பவுலுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியணும். எதை பார்த்தும் ஓடாதீங்க. ஐயோ இதெல்லாம் வேண்டாம், செய்யாத, செய்யுங்க, எடுங்க, கையில் எடுங்க. இன்னைக்கு இருக்கிற மீடியாக்குள்ளே வாங்க. இன்னைக்கு வரங்க, ஒரு காலத்தில் புத்தக சுருளில் எழுதப்பட்டது, அப்புறம் பேப்பரில் எழுதுனாங்க, இப்போ காற்றுல எழுதிட்டு இருக்கான் டிஜிட்டல். நாளைக்கு இன்னும் இப்போ ஆண்டவர் மட்டும் நான் அன்னைக்கு புனிதமாக எழுதின தோல் சுருளில் என் வார்த்தையை இனிமேட்டு தோல் சுருளை தவிர வேறு எதுவும் வரக்கூடாதுன்னாரா? பைபிள் பிரிண்டிங்கில் வந்ததுனால தான் உங்களுக்கு எனக்கும் பைபிளே வந்துச்சு. நாளைக்கு இதே பைபிள் எங்கே போகும் தெரியுமா? டிஜிட்டலுக்கு போகும். டிஜிட்டலில் படிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். பிரிண்டிங் வெர்ஷன் is best, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நம்ம காலத்துக்கு. அடுத்த காலத்துக்கு வரும்போது ஒரு விஷயத்தை யாருக்கிட்ட இருந்து வேணால் கற்றுக்கலாம். சாலமோன் சொல்கிறாரு, எறும்பை பாருங்க அப்படிங்கிறார். ஒரு மனுஷன் போய் என்ன செய்யலாம்? யாருக்கிட்ட வேணால் கற்றுக்கலாம். ஒதுங்கிடக்கூடாது. இது இல்லை முடியாது, என்னால் செய்ய முடியாது, எது வேணாலும் வரட்டுமே. இன்னும் எத்தனையோ டெக்னிக் இப்போ அடுத்து வரப்போகுது. சாட் ஜிடிபின்னு ஒன்று வருது இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வெர்ஷன், இன்னும் ஒரு 1 வீக்கில் வரும். அதாவது கூகுளை விட வேகமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை விட இன்னும் ட்ரில்லியன் ஸ்பீடில் வருது. அதுக்கு போட்டி போகிறதுக்கு நீ நான் ரெடி ஆகணும். ஏன்? அன்னைக்குள்ள ஆத்மாவை சந்திப்பதற்கு அன்னைக்கு ஒரு ஆள் வேணும் நமக்கு. நீ அவுடேட்டட் ஆயிட்டீங்கன்னா அன்னைக்குள்ளவனை யார் சந்திக்கிறது? 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதான சிவிலைஸ்டு காலத்துக்கும் இப்போ இருக்கிற சிவிலைசேஷனுக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு. அன்னைக்கு உள்ளவங்களுக்கு வந்துக்கும் இன்னைக்கு உள்ளவங்களுக்கும் நம்ம சுவிசேஷம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு பவுல் மாதிரி ஆட்கள் அப்டேட்டட் பண்ணதுனால தான் இன்னைக்கு நாம அப்டேட்டடோட இங்கே நிற்கிறோம். நீ அப்டேட்டட் ஆகாம அவுடேட்டட் ஆயிட்டனா நீ யூஸ் பண்ணப்பட முடியாது, காலத்தில் காணாம போயிடுவ. கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும்னா அப்பப்போ வரக்கூடிய எதிரி கையில் இருக்கிற பட்டயத்தை எடுத்து திருப்பி அடிக்கணும் அவனை. இன்னைக்கு கடைசி காலத்தில் யார் இப்போ நடக்க போறா? காற்று தான் எல்லாத்துக்கும் காரணம். ஒரு வசனம் வாசிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான். எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
அப்படின்னா என்ன? காற்றுக்கு அதிபதி, ஆகாயத்து பிரபு அப்படிங்கிறது காற்றுக்கு அதிபதி. இவ்வுலக காலத்தில் கிரியை செய்கிற காற்றுக்கு அதிபதி. இன்னைக்கு மொத்தமும் காற்றுல தான் இருக்கு. உங்களை கண்ட்ரோல் பண்றது, உங்களை பிடிக்கிறது, உங்களுக்குரிய டெக்னாலஜி, நீங்கள் ஆன்லைனு, நீங்கள் யூஸ் பண்ற எல்லாமே பிசாசு எதை எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான்? காற்றை எடுத்து யூஸ் பண்றான். இப்போ அடுத்து நம்மளும் எதை தான் யூஸ் பண்ணணும்? அவன் கையில் இருக்கிற காற்றை எடுக்கணும். இன்னைக்கு கோலியாத்தின் பட்டயம் காத்து, டிஜிட்டல். நீ திருப்பி எடுக்கணும்ல, அதை எடுக்காம விட்டுட்டு இல்லைங்க 2000 years back நாங்கள் போட்டில் போய் கொண்டிருந்தோம். பிசாசு ஃப்ளைட்டில் போகிறான், நாம போட்டில் போகிறோம். யார் ஜெயிப்பா?
யோசிச்சு பாருங்க. ஃப்ளைட்டில் போகிறது பாவமா? ஃப்ளைட்டில் போகிறது எப்போ பாவம் தெரியுமா? நீ ஆண்டவருக்காக ஃப்ளைட்டில் போகிறது பாவம் கிடையாது. நீ பாட்டுன்னு ஊர் சுற்றி பார்க்க போய் பீச்சில் மல்லாக்கப்படுத்திருக்கிறது தான் பாவம். புரியுதா? அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் போனாங்க சுவிசேஷம் அறிவிக்க. எந்த கப்பலில் ஏறி போனாங்கன்னு இருக்கு தெரியுமா? ஒரு இடத்துல வியாபார கப்பலில் ஏறி போனாங்கன்னு இருக்கு. வியாபார கப்பலில் என்ன தெரியுமா இங்கிலீஷில்? Business man class. இன்னைக்கு பிஸ்னஸ் மேன் கிளாஸ்னா என்னன்னு தெரியல உங்களுக்கு? இருக்கிறதே டாப் கிளாஸ். அதனால அவங்க பிஸ்னஸ் மேன் கிளாஸில் தான் போவேன்னாங்களா? இல்லை, அன்னைக்கு அது கிடச்சிச்சு அவங்களுக்கு. போகிறதுக்கு வேறு வாய்ப்பு இல்லை, வேறு போட் இல்லை. பிஸ்னஸ் மேன் கிளாஸ் இருந்துச்சு. ஏறு பிஸ்னஸ் மேன் கிளாஸில் ஏன் போ, சுவிசேஷம் முக்கியமா? அவ்வளோதான், எதை பற்றியும் கவலைப்படாது. இன்றைக்கி உன் கையில் டிஜிட்டல் இருக்குது, மீடியா இருக்குது. இதை எடுத்து கோலியாத்தின் பட்டயம் நீ யூஸ் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நீ அவுடேட்டட் ஆகிடுவேன். நாளைக்கு இதை விட இன்னொரு டெக்னாலஜி வரும். டெக்னாலஜி மட்டும் நான் சொல்லலை, எல்லா மாற்றமும் வரும். எதை யூஸ் பண்ணணும்னு தெரியும், எவ்வளவு யூஸ் பண்ணணும்னு தெரியும், யூஸ் பண்ணிட்டு எங்கே வைக்கணும்னு தெரியணும். அவ்வளோதான். அடிக்ட் தான் ஆகக்கூடாது, அதுக்கு பின்னாடியே தான் போகக்கூடாது. பார்க்கணும், நியூஸ் பார்க்கணும், நியூஸ் என்ன தேவையோ அதை பார்க்கணும், பார்த்துட்டு கொஞ்சம் ஓரமாக வச்சிடணும். அதுக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி அதுதான் பிரச்சனை. இன்றைக்கி ஒன்று இவன் கையில் இருக்கிற கூழாங்கல்ல நம்ப மாட்டேங்கிறான். ஒருவேளை கூழாங்கல்ல நம்பினா பட்டயத்தை எடுக்க மாட்டேங்கிறான். யோசிச்சு பாருங்க, அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. கூழாங்கல்லில் அடித்த உடனே அங்கிருந்தவங்க எல்லாரும் கோலியாத்து விழுந்துட்டான்னு சொல்லி பயந்தாங்களா? இல்லை பட்டயத்தை எடுத்து வெட்டின பிறகு தங்கள் வீரன் வீழ்ந்தான்னு சொன்னாங்களா? அங்க வசனம் எப்படி இருக்கு போனாங்க. பட்டயத்தை உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். அப்பொழுது தங்கள் வீரன் செத்து போனான் என்று பெலிஸ்தியர் கண்டு ஓடி போனார். பட்டயத்தை எடுத்து வெட்டின பிறகுதான் வெற்றி நிச்சயமாகும். நீங்களும் நானுமே ஒரு காலத்துல கோலியாத்தின் கையில் இருந்த பட்டயம்தான். அங்க பிசாசு நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு கர்த்தர் கையில் எடுத்ததுனால இன்னைக்கு நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் நிறைய கோலியாத்தின் பட்டயம் இருக்குது, நிறைய காரியங்கள் இருக்குது. எடுங்க, கையில் எடுங்க. ஆனால் எதுக்கு யூஸ் பண்ணணும்னு பாருங்க. யூஸ் பண்ணிட்டு வச்சிருங்க. ஒரு கூட்டம் இருக்குது, இப்படி போயிடுது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு. எந்த லெவலுக்கு போயிடுது? கீபோர்டு வந்து 9 சீரீஸ் இருந்தால் தான், 900 சீரீஸ் இருந்தால் தான் என்னால் ஆராதனையே வரும். இல்லைன்னா எனக்கு என்ன வராது, ஒர்ஷிப் வராது. ஸ்பீக்கர் வந்து பார்த்துக்கோங்க, போஸ் இருக்கணும். இல்லைன்னா தொண்டை, போஸுக்கும் தொண்டைக்கு என்ன இருக்குது? நல்லது யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அது இருந்தால் தான் நான் யூஸ் பண்ணுவேன்றது தப்பு. நல்ல மைக்கில் பேசவும் தெரியணும், மைக் இல்லாவிட்டால் பேசவும் தெரியணும். மைக் இருக்கிற இடத்துலையும் நான் பேசுவேன், மைக் இல்லாவிட்டாலும் பேசுவேன். என் ப்ராப்ளம் மைக்கில் இல்லை, எங்கிட்ட தான் இருக்குது. மைக் ஆண்டவர் நல்ல மைக் கொடுக்குறாரா, ஸ்தோத்திரம். நீங்கள் உடனே ஓ, நான் ஒரு தடவை தூத்துக்குடிக்கு ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தேன். ஊழியம் முடியத்துக்கு 2:30 மணி ஆயிடுச்சு.
2:30 மணி ஆன பிறகு கிளம்பி வரோம். பயங்கர பசி, வந்துக்கிட்டு இருக்கிறோம் ஒரு காரில். அப்போ அந்த கூட்டிகிட்டு போனவங்க என்ன பண்ணாங்க, பாஸ்டர் இங்கே ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்ருவோமான்னாங்க. சாப்பிட்ருவோம் வாங்க, பசி. போய் வண்டியை நிறுத்தியாச்சு. நிறுத்தி இறங்குறோம். அந்த வண்டி ஓட்டின டிரைவர் வரமாட்டுறாரு. ஐயோ நான் வரலிங்க அப்படின்னாரு. நான் கேட்டேன், ஏன் பிரதர் வாங்க சாப்பிடுவோம். இல்லை இல்லை, இங்கே வந்து சாப்பாடு 150 ரூபா. சரி, இதுலேருந்து இன்னொரு 25 கிலோமீட்டர் தள்ளி அங்கே போயிட்டோம்னா 100 ரூபா தான், நாம் காசை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. நான் சொன்னேன், நீ இங்கேயே உட்கார், உள்ளே வந்துடாத, ஏன்னா நீ இதுக்கே இப்படி பேசுகிற, நான் எக்ஸ்ட்ரா ஒரு சிக்கன் ஆர்டர் பண்ணால் எனக்கு வயிறு வலி வந்துடும், ஐயோ என்ன வந்தாலும் இப்படி திங்கிறானேன்றான். இப்போ அங்கே சாப்பாடு 150 100ங்கிறது முக்கியம் இல்லை, சாப்பிடணுமா இல்லையாங்கிறதா முக்கியம். நீ ஒரு முடிவெடுத்து, இனிமேல் நான் 150 ரூபா சாப்பாடு தான் சாப்பிடுவேன், நான் வழியில் நின்று சாப்பிட மாட்டேன், ஏனென்றால் என்னுடைய ஊழியத்தின் எல்லை பெரிதாகிவிட்டது. நானோ என்றால் KFCயில் மட்டுமே என்னுடைய வாய்கள் திறக்கும், மற்ற இடங்களில் என் வாய்கள் மூடப்பட்டிருக்கும்னா தப்பு. அங்கே ஒரு தேவை இருக்கு, அங்கே அதுதான் இருக்கு, வேற இல்லை. You can proceed, தப்பே கிடையாது. பல நேரத்தில் கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதாவது ஆடம்பரம் தேவையே கிடையாது. சில நேரத்தில் அத்தியாவசிய செலவு நீ பண்ணி தான் ஆகணும். You must do. சில நேரங்களில் நம்ம கோலியாத்தின் பட்டயத்தை கையில் எடுக்க மாட்டேங்கிறோம். ஐயோ இது என்ன பண்ணுறது, if need நம்ம செய்யலாம், தப்பு கிடையாது. கோலியாத்தின் பட்டயத்தை கையில் எடுக்கலாம். ஆனால் எடுத்து எதுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறதான் முக்கியம். எவ்வளோ முடியுமோ ஆண்டவருக்காக அவ்வளவு அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா படிங்க, நிறைய நல்லா படிங்கன்னா நீங்கள் படிக்கிற பாடத்தை சொல்ல, இதே தான் வீட்லேயும் சொல்கிறாங்க, இங்கே வந்தாலும் இதையே சொல்கிறாங்களே, நான் அந்த படிப்பை சொல்ல. நிறைய நீங்கள் பவுலை பார்த்தீங்கன்னா சொல்லுவான், நீ வரும்போது தோல் சுருளையும் என் புஸ்தகத்தையும் எடுத்துக்கிட்டு வாம்பா. அவன் நிறைய படிச்சிருக்கிறான், தப்பு கிடையாது. நிறைய விஷயங்கள் தெரியுங்க, எதை ஆண்டவருக்கு யூஸ் பண்ண முடியும்னு பாருங்கள். அந்த கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து, ஆனால் எண்ட் ஆஃப் the டே ஒன்று மட்டும் நிச்சயம், யூஸ் பண்ணுறவர் கர்த்தர் தான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆண்டவருக்காக நாம் அப்டேட்டட் ஆகிறது தப்பே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியணும், அது கோலியாத்தின் பட்டயம். நான் யூஸ் பண்ணுவேன், ஒரு இடத்துல அதை ஓரமாக வச்சுருவேன். ஆனால் யூஸ் பண்ணதும் யூஸ் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா நீ அவுடேட்டட் ஆகிடுவேன். 2000 வருஷம் சர்ச் அப்டேட் ஆகிருக்கு. அப்டேட் ஆனதுனால தான் இன்றைக்கி இப்படி ஒரு கூட்டம் இங்கே நடக்குது. நாங்கள் வீடுந்தோறும் அப்பம் விட்டோம், நாங்கள் அன்றைக்கி மாதிரியே தான் வீடுகள் தோறும் அப்பம் பிடுவோம். ஒரு கூட்டம் இருக்குது, இப்போ வீடுகள் தோறும் தான் அன்றைக்கி அப்பம் விட்டாங்க, அதனால் இப்போவும் வீட்டில் தான் கூடணும், வெளியெல்லாம் கூடக்கூடாது அப்படின்னா வீட்டு ஓனர் காலி பண்ண சொல்லிடுவார். எங்கள் வீட்டில் அப்பம் விட்டா என்னங்க ரொம்ப சவுண்டாக இருக்குது, அதுக்குன்னு ஒரு சர்ச்சு ஒரு காரணம், ஒரு காலகட்டம் வந்துச்சு, அப்டேட் ஆச்சு, ஓகே ரைட். ஆனால் சர்ச்சு தான் பரலோகத்துக்கு போகும், கட்டடம் இல்லை, அதுவும் தப்பு. எப்பவுமே தெரிஞ்சுக்கணும், ஆண்டவர் நம்ம தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறார், நாம் அப்டேட் ஆகணும். கர்த்தருக்கென்று வைராகமாக எழும்பணும். நீ ஒரு பட்டயம், கர்த்தர் உன்னையும் யூஸ் பண்ணுவார். அல்லேலூயா. மூன்று முக்கியமான காரியங்களை மனசில் வச்சுக்கொள்ளுங்க. ஒன்று, நீ நிந்தித்த கர்த்தருடைய நாமத்தில் நான் வருகிறேன். I am the representative of God, ambassador of God. கர்த்தர் என்ன அனுப்புகிறாரு, அந்த எண்ணம் மட்டும் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கணும். நான் போகிறேன், ஏன் டேலண்ட்டில் போகிறேன் அப்படின்னு நினச்சா நீ கண்டிப்பாக விழுவ.
கர்த்தர் என்ன அனுப்புகிறாரு. உன் எவ்வளோ பெரிய ராஜாவாகட்டும், தாவீது கடைசி வரைக்கும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்பான், நான் போட்டுமா ஆண்டவரே, நான் போட்டுமா, இல்லை வேணாமா, எப்படி போகணும், அதை ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, உன் கையில் உள்ளதை கர்த்தர் உனக்கு கொடுத்ததை நீ கனம் பண்ணு, கனவீனப்படுத்தாதீங்க. அது ஒன்றும் இல்லை, குப்பை, அது நடக்காது, வாய்ப்பு இல்லை, சின்னது, அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. கர்த்தர் எங்கெல்லாம் கொடுத்த சின்ன பேனாவாக இருக்கட்டும், அதை கொண்டு பெரிய கதையை எழுத முடியும். எங்கிட்ட கொடுத்த சின்ன சாவியாக இருக்கட்டும், அதை கொண்டு பெரிய வீட்டை நான் திறக்க முடியும். என் கையில் உள்ளது சின்ன கூழாங்கல்லாக இருக்கட்டும், பெரிய கோலியாத்தை வீழ்த்த முடியும். கடைசியாய் கோலியாத்தின் கையில் உள்ள பட்டயமும் நமக்கு தேவைப்படுகிறது. வெறும் கல்லை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தாவீது சண்டை போடவே முடியாது. ஒரு பகுதிக்கு கல் தேவை, இன்னொரு பகுதிக்கு பட்டயம் தேவை. இன்றைக்கி இருக்கிற அப்டேட்டடை எடுக்கணும். அது மீடியாவோ டெக்னாலஜியோ எதுவோ கையில் எடுங்க, யூஸ் பண்ணுங்கள். ஒரு இடத்துல அதை வச்சுருங்க கரெக்டாக. அதை வச்சுட்டா தான் உங்களுக்கு நல்லது. எடுக்காமல் இருக்கிறதும் தப்பு, வைக்காமல் இருக்கிறதும் தப்பு. தேவைக்கு எடுக்கணும், யூஸ் பண்ணணும், வச்சிடணும். அல்லேலூயா.